இந்த ஜமீன் பல்லாவரம் தர்கா ரோட்ல இருக்கோம். இப்போ இந்த தர்கா ரோட்ல பாத்தீங்க அப்படின்னா ரோடோட சென்டர்ல நிறைய மேன்ஹோல் இருக்கு. இந்த மேன்ஹோல் ரொம்ப நாளா பள்ளமா இருந்தது மேன்ஹோல்ல ரைஸ் பண்ணியிருக்காங்க. ரைஸ் பண்ணிட்டு அந்த மேன்ஹோல்ல போட்ட மேன்ஹோல் மேல யாரும் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த மாதிரி கல்லுகளா போட்டு வச்சிருக்காங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா இந்த மேன்ஹோல்லாம் வந்து காஞ்சிருச்சு. ஆனா காஞ்ச பிறகுமே இந்த கல்லெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இதனால என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து சாலை விபத்து ஏற்படுறதுக்கே வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து இந்த ரோடு வந்து அகலமான ரோடு, வாகனங்கள் வேகமா வர்ற ஒரு இடம். யாராவது தெரியாம பார்க்காம வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கல்லுல ஏத்துனாங்க அப்படின்னா நிச்சயமா பெரும் விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து நம்ம கையாலே இன்னைக்கு வந்து எடுத்து ஓரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நலன் கருதி இந்த கல்லெல்லாம் இன்னைக்கு எடுத்து இப்ப ஓரம் போட போறேன். இந்த இடத்த மட்டும் இல்லாம வைத்தியலிங்கம் ரோட்லையும் இந்த மாதிரி நிறைய கல் போட்டு வச்சிருக்காங்க. எங்கெங்க காஞ்சிருக்கோ, மேனோல் காஞ்சிருக்கோ அங்க எல்லாமே இந்த மாதிரி போடப்பட்ட கற்களை வந்து அகற்றணும். மாநகராட்சி, இன்னொன்னு சொல்றேன், மாநகராட்சியும் சரி ஸ்டேட் ஹைவேஸும் சரி, இதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் இல்லைங்களா? இந்த மாதிரி மேனோல் ஒரு இடத்துல ஒர்க் பண்றாங்க, ரோடு மேல ரோடு இடத்துல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி கல்லு தான் போடுவீங்களா? உங்களுக்குன்னு ஒரு தடுப்பு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் இல்லைங்களா? விபத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காகவே நீங்க இந்த மாதிரி பெரிய பெரிய கற்களை இந்த இடத்துல போட்டு வச்சிருக்கீங்க. காஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க வந்து எடுத்து போடல அப்படின்னா நீங்க என்ன ஒரு ஃபாலோ பண்ணிருக்கீங்க? வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதெல்லாம் எடுத்து ஓரம் போடுற வரைக்கும் உங்களுடைய வேலை இருக்கணும். இன்னைக்கு நீங்க அதை செய்ய தவறுனால இன்னைக்கு எங்க கையாலே நாங்க வந்து இந்த கற்கள்லாம் எடுத்து ஓரம் போட்டுக்கிறோம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க
போட்டோம். இதுக்கப்புறம் மக்கள், பொதுமக்கள் இந்த இடத்துல பாதுகாப்பாக போக முடியும். வேலை செய்யறத முழுமையாக செய்யணும் அப்படின்னு தமிழக அரசுக்கு நான் கேட்டுக்கிறேன். Thank you.